அனைவருக்கும் வணக்கம். பிரம்ம முகூர்த்தம், இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கின்ற ஒவ்வொரு காரியமும் வெற்றியை கொடுக்கும் என்பது உண்மை. பிரம்ம முகூர்த்தன்றது ஒரு அழகான சுப முகூர்த்த நேரமாகும். இந்த பிரம்ம முகூர்த்தம் காலையில் மூன்றரை டு மூணு டு நாலரைன்னு சொல்கிறாங்க, மூணு டு ஐந்துன்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் மூணு மணிக்கு எழுந்து கூட பண்ணலாம், இல்லை மூன்றரை மணிக்கு எழுந்து கூட உங்களுடைய என்ன விருப்பமோ அதற்காக நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். பிரம்மனுடைய சக்தி தேவியான சரஸ்வதி தேவி விழித்து விழித்து கொள்ளும் நேரமே இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். இது இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை பழங்காலத்திலிருந்தே வழிபாட்டுக்கு பயன்படுத்திட்டு வர்றாங்க. சூரியன் உதிக்கும் நேரம் தூங்குபவன் சூரியன் உதிக்கும் நேரத்தில் தூங்கிட்டு இருந்தீங்கன்னா எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவனை விட்டு லட்சுமி தேவி போயிடுவா என்பது உண்மை. அதே நேரம் பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் எழுந்தோம்னா நம்ம மனநிலை ஒரு நிலைப்படும். அது ஒரே சிந்தனையில் இருக்கும், ஒரே காரியத்தில், ஒரே ஒரே ஒரு கருத்தில் மட்டும் இருக்கும். அதிகாலையில் சூரிய வெப்பம் இருக்காது, சந்திரனுடைய குளுமையும் இருக்காது. இந்த இரண்டுக்கும் இடையில இருக்கிற இந்த நேரம் தான் பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் எழுந்து மந்திரம் சொல்லலாம், தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம், கல்வி கற்பவர்கள் படிக்கலாம். உங்களுடைய வேண்டுதல்கள் திருமண யோகம் பெற, நல்ல செல்வ செழிப்பு, வீட்டில் தொழில் சிறப்படைய அனைத்திற்குமே இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை நாம் பயன்படுத்திக்கலாம். அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் தேவர்கள் பித்ருக்கள் எல்லாம் நம்ம வீடு தேடி வர நேரம். அந்த நேரத்தில் நாம் வீட்டை திறந்து வச்சு கோலம் போட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைப்பது அவர்களை வரவேற்கக்கூடிய ஒரு நல்ல சுப நிகழ்வாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு எப்படி சொந்தக்காரங்க வரும்போது நாம் கதவு மூடி வச்சுருந்தா எவ்வளோ தப்பு, அதே போல தான் நாம் தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடாது. விடிகாலையில் சுப முகூர்த்தம், அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் கதவை திறந்து வச்சு நாம் வழிபாடு செய்வது நம்ம வீட்டுக்கு தேவர்கள் பித்ருக்கள் வரக்கு அவங்கள வரவேற்க ஒரு சிறப்பானதாக இருக்கும். இந்த மாதிரி தேவர்கள் நம்ம பா இப்படி நீங்கள் கதவை மூடி வச்சுன்னு என்ன பண்ணுவாங்க, வந்து அவங்களாம் திரும்பி பா நம்மளை பார்க்காமே திரும்பி போயிடுவாங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கோமாதா கோமாதா பூஜை செஞ்சிங்கன்னா மிகப்பெரிய பலன் கிடைக்கும். நினைத்த காரியம் அனைத்தையும் நம்ம வெற்றி கிடைக்கும். இந்த கோமாதா பூஜையை பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே கரெக்டாக செஞ்சு முடிச்சிடணும். அப்போ செய்யும்போது தான் உங்களுடைய வேண்டுதல் உடனடியாகவே நிறைவேறும். அறிவியல் கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா எந்த காரியம் நீங்கள் செஞ்சாலும் அதை நாம் ஒரு பழகிறதுக்கோ இல்லை அதனுடைய இந்த க வழிபாட்டினுடைய பலன் கிடைக்கிறதுக்கோ இருபத்தி ஒரு நாளாவது ஆகும். இந்த இருபத்தி ஒரு நாளும் ஒரு பூஜையை செஞ்சீங்கன்னா, எந்த பூஜை ஆரம்பித்தாலும் இருபத்தி ஒரு நாளாவது நீங்கள் இந்த வழிபாட்டை செய்துட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். பிரம்ம முகூர்த்தத்தில் பெண்கள் வந்து அதிகாலையில் எழுந்து குளித்து கோலம் போட்டு பூஜை அறை வீட்டை சுத்தமாக வைத்து விளக்கேற்றி வச்சு ஏதாவது ஒரு பிரசாதம் நெய்வேத்தியம் வச்சு வழிபட்டு வந்தால் அவங்க குடும்பத்தில் அனைத்து சுப நிகழ்வுகளும் நடக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் தேவர்கள், சிவன், பார்வதி, மகாலட்சுமி போன்ற தெய்வங்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வருவாங்கன்றது ஒரு ஐதீகமாக இருக்குது.
நம்முடைய விருப்பங்கள், வேண்டுதல், நம்முடைய ஆசைகள் அனைத்துமே நாம் திரும்ப திரும்ப என்ன வேணுன்றதை நம்ம திரும்ப திரும்ப அதை நினச்சி பார்க்க, அதை நினைத்து வழிபடும் போது அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அது சீக்கிரமாக கூடி வரும் என்பது உண்மை. பிரம்ம முகூர்த்தத்துக்கு திதி பார்க்க வேண்டாம், என்ன கிழமைன்னு பார்க்க வேண்டாம், தோஷங்கள் இருக்கான்னு பார்க்க வேண்டாம், இந்த நட்சத்திரம் என எதையுமே பார்க்க வேண்டாம். ஏன்னா அது சுப ந சுப வேலையாக இருக்கிறதால பிரம்ம முகூர்த்தத்தில் எந்த சுப வேலையும் நம்ம அழகாக செய்யலாம். அந்த நேரம் வந்து சுப நேரமாக இருக்கிறதுனால நாம் நினைச்ச செய்கிற எல்லாமே வெற்றியில் கொண்டு போய் முடியும். நாம் வந்து எந்த ஒரு நிகழ்ச்சியை சுப நிகழ்ச்சி ஆரம்பித்தாலும் நல்ல நேரம் பார்த்து ஆரம்பிப்போம். அந்த சுப முகூர்த்த நேரமான பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா சுப நிகழ்ச்சியாகவே நல்லபடியாக அந்த காரியம் வந்து நிறைவேறும். பல பெரிய பணக்காரர்கள், பெரிய கோடீஸ்வரர்கள் அவர்களை உருவாக்கியதே இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்தான். இப்போ பெரிய கோடீஸ்வரராக இருக்கிறவங்க, பெரிய பணக்காரராக இருப்பாங்க, எல்லாருமே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நேரம் எழுந்து தான் அவங்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுடைய பணக்காரராக்கியதே இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்தான். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிற வழிபாடு பல மடங்கு புண்ணியத்தை தரும். நீங்கள் அதிகாலையில் எழுந்துட்டிங்கன்னா சுறுசுறுப்பாக இருக்க முடியும். சுத்தமான காற்று கிடைக்கிறதுனால உடல் கூட ஆரோக்கியமாக இருக்கும், மனசு நிம்மதியாக இருக்கும், மனசில் வந்து ஒரு அமைதி இருக்கும், மன மகிழ்ச்சி இருக்கும். இத்தனையும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுவதால் நமக்கு கிடைக்கும் பலன்கள். அதாவது திருமணம் நடக்கிறது, அதாவது சுப நிகழ்ச்சிகள் நடப்பது, வீடு கிரகப்பிரவேசம் செய்வது, எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் செய்வது வந்து அதனால தான் இந்த முகூர்த்தத்தை எல்லாரும் பயன்படுத்தி செய்து சுப நிகழ்ச்சிகளை நல்லபடியாக நடத்தி முடிக்கிறாங்க. உஷத் அப்படின்ற ஒரு பெண் தேவதை இருக்காங்க. அந்த பெண் தேவதை தோன்றி அந்த பெண் தேவதை வானத்தில் தோன்றின பிறகு தான் சூரியனே உதிக்குமா. அந்த பெண் தேவதை வந்து விடிய காலையிலேயே அது தன்னுடைய கிரணங்களை, தன்னுடைய கதிர்களை விடியற்காலை பூமியை நோக்கி வீழ்த்துவாங்க, விழும்படி செய்வாங்க. அப்போ வந்து நாம் குளித்து முடிச்சுட்டு கடவுளை வணங்குவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த உஷத் தேவதை உதித்த பிறகு தான் சூரியனே வந்து உதிக்குமா. நினைத்த காரியம், நீங்கள் நினைத்த விருப்பங்கள் நிறைவேற, உங்களுடைய ஆசைகள் விருப்பங்கள் நிறைவேறக்கு இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வாழ்க்கையில் மாற்றம் வேணும், ஒரு மாற்றமே இல்லாமல் வாழ்க்கை போயிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் பயன்படுத்திக்கலாம். காலையில் எழுந்து எந்த விஷயத்தை நாம் செய்கிறோமோ அந்த விஷயத்தை திரும்ப திரும்ப செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த விஷயம், அந்த காரியம் வெற்றி நிச்சயம் என்பது இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்தால் உண்மை. கோடீஸ்வர யோகத்தை தருவதே இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்.
நினைச்ச நீங்கள் நினைச்ச காரியம் நடக்கணும்னா இருபத்தோரு நாளும் முழு முயற்சியோடு இந்த பூஜை செஞ்சு வந்தீங்கன்னா இந்த காரியம் நிச்சயம் நடக்கும். அதாவது உங்களுடைய ஈடுபாட்டை, உங்களுடைய முயற்சியை வந்து இந்த பூஜை செய்கிறது மட்டும் இல்லாமல் அந்த சம்பந்தப்பட்ட காரியம் எது நடக்கணுமோ அதுலேயும் கவனம் செலுத்துனீங்கன்னா நீங்கள் நினச்சதை இந்த பிரபஞ்ச ஆற்றல் உங்களுடைய மே முயற்சிக்கு வெற்றியை கொடுக்கும். அதாவது மெய் வருத்த கூலி தரும்.
ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அகல் விளக்கு, மண் அகல் விளக்கில் ஏற்றி சத்தியநாராயண பூஜை செய்து வழிபட்டு வந்தீங்கன்னா பித்ருதோஷம், கர்ம வினை அனைத்தும் அகலும்.
திங்கட்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மண் அகல் விளக்கு ஏற்றி வைத்து அம்பாளை வழிபட்டு வந்தால் பயம் நீங்கும், அறிவு அதிகரிக்கும். செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபட்டு வர முருகப்பெருமானின் கந்த சஷ்டி கவசம் படித்தீங்கன்னா வீட்டில் மருத்துவ செலவு குறையும், கண் திருஷ்டி, பீடை, மற்ற கஷ்டங்கள் எல்லாம் அகலும். புதன்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குத்து விளக்கு ஏற்றி வச்சு விஷ்ணு சகஸ்ரநாம கேட்டு மகாவிஷ்ணு அல்லது குழந்தை கிருஷ்ணரை வழிபட்டு வந்தீங்கன்னா சந்ததி வம்ச விருத்தி அதிகரிக்கும். பெண் பிள்ளைகளே பிறந்து வந்த பெண் பிள்ளைகள் தான் சிலருக்கு இருப்பாங்க, ஆண் குழந்தை இருக்காது. அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கறதுக்கும் இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு உதவும். வியாழக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் நெய் அகல் விளக்கு ஏற்றி வச்சு சித்தர்கள், ராகவேந்திரா சுவாமி, சீரடி சாய்பாபா இந்த மாதிரி தெய்வங்கள் இல்லை உங்கள் குல தெய்வங்களை நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து வெள்ளி விளக்கு ஏற்றி வச்சு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மகாலட்சுமி தாயை வணங்கி கனகதாரா ஸ்லோகம் சொல்லிட்டு வந்தீங்கன்னா பண செழிப்பு, பண வரவு அதிகரிக்கும். கடன்கள் இருந்தால் அது வந்து அடைப்படும், சேமிப்பு அதிகரிக்கும், வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகளும் கிடைக்கும். அசல் லட்சுமி உங்கள் வீட்டுக்குள்ளே வருவா. சுக்கிரனுடைய அலர் அருள் கிடைக்கும். சிலருக்கு ஜாதகத்தில் இருக்கிற ஒரு வேண்டாத தோஷம் இருந்தால் கூட தோஷம் நீங்கி ராஜயோகம் கூட ஏற்படும். சனிக்கிழமை நல்லெண்ணெயில் அகல் விளக்கு, அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றி வச்சீங்கன்னா ருத்ரம், ஸ்ரீ ருத்ரம் கேட்டு வந்தீங்க, சிவபெருமானை வழிபட்டீங்கன்னா சனியினால் ஏற்படுகின்ற கஷ்டங்கள், தொல்லைகள் அனைத்தும் நீங்கும். தரித்திரம் தொலைந்து செல்வ வ வளர்ச்சி கிடைக்கும். அதாவது ஒவ்வொரு கிழமையிலும் வருகின்ற பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த கிழமைக்கேற்றவாறு ஸ்லோகங்கள், தெய்வங்களை நாம் வணங்கி வரும்போது நமக்கு இருக்கிற என்ன மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் குழந்தையின்மை, திருமண பாக்கியம், வேலை, வசதி வாய்ப்பு அனைத்து சௌகரியம் கிடைக்க இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ வேண்டுகிறேன்.
இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.